தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் 83. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருஓணகாந்தன் தளி. இறைவன் ஓணேசுரர் காந்தேசுரர், இறைவி காமாட்சியம்மை. பந்திந்தலம். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசை செய்யல் புற்றார் கையில் ஒன்றும் காணும் இல்லை கழல் அடி தொழுது உய்யின் நல்லால் ஐவர் கொண்டு இங்கு ஆட்ட ஆடி ஆள் குளிப்பட்டு அழுந்துவேனுக்கு உய்யுமாறு ஒன்று அருளி செய்வீர் ஓணகாந்தன் தளி உளீரே. எங்கள் தங்கு தடையின் மேல் ஓர் திரைகள் வந்து புரள வீசும் கங்கையாளேல் வாய் திறவாள் கணபதியேல் வயிறுதாரி அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கோற்று அடியாளார் உங்களுக்கு ஆட்செய்ய மாட்டோம் ஓணகாந்தன் தளி உளீரே. பெற்ற போழ்தும் பெறாத போழ்தும் பேணி உன் கழல் ஏத்துவார்கள் மற்றுவோர் பற்று இலர் என்று இறங்கி மதிவுடையவர் செய்கை செய்யீரே. அற்றம் போழ்தும் அளந்த போழ்தும் ஆவட்காலத்து அடிகேல் உம்மை ஒற்றி வைத்து இங்கு ஒன்னல்லாமோ ஓணகாந்தன் தளி உளீரே. உள்ளது எல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய் திறந்து ஒன்று இல்லை என்னீர் ஒன்றும் என்னீர் எம்மை ஆழ்வான் இருப்பது என்னீர். பள்ளை ஊக்க படுதலையில் பகல் எல்லாம் போய் பழித்திருந்து இங்கு ஒள்ளை வாழ்க்கை ஒழிய மாட்டீர் ஓணகாந்தன் தளி ஒளியீரே. கூடி கூடி தொண்டர்தங்கள் கொண்ட பாணி குறைபடாமே ஆடிப்பாடி அழுது நெக்கு அங்கு அன்பு உடையவருக்கு இன்பம் போரே தேடி தேடி திருந்து இதாலும் சித்தம் என்பால் வைக்க மாட்டீர் ஓடிப்போயீர் பற்றும் தாரீர் ஓணகாந்தன் தளி உளீரே. வார் இருங்குழல் வாந்தெடுங்கன் மலைமகள் மது விம்மு கொன்றை தார் இருந்தடமார்பு நீங்கா தையலார் உலகு உய்ய வைத்த காரிரும்பொழில் கச்சி மூதூர் காமக்கோட்டம் உண்டாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வதுதன் என்னே ஓண காந்தந்தளி புளியரே. பொய்மை ஆளே போது போக்கி புறத்தும் இல்லை அசுக்கா அகத்தும் இல்லை மெய்மை சொல்லி ஆளமாட்டீர் மேலை நாள் ஒன்று இடமும் கில்லீர் எம்மை பெற்றால் ஏதும் வேண்டி ஏதும் தாரீர் ஏதும் போதிர் உம்மை அன்றே ஆம் பெருமான் ஓணகாந்தன் தளி புலியதே. வளையம் வைத்த குற்றம் ஈவன் வந்து நின்ற வார்த்தை கேட்டு சிலையமைத்த சிந்தையாளை திருவடிதொழுது உய்யன் அல்லால் களையமைத்த காமச்சற்ற குரோதலோப மதவர் ஊழு ஐ உளை அமைத்து உங்கு இங்கு ஒற்ற மாட்டேன் ஓணகாந்தன் தளி புலியதே. வாரம் ஆகி திருவடிக்கு பணி செய்துண்டர் பெறுவது என்னே ஹாரம் பாம்பு வாழ்வது ஆரூர் ஒற்றியூரேல் உம்மது அன்று தாரமாக கங்கையாளை சடையில் வைத்த அடிகேல் உம்தம் ஊரும் காடு உடையும் தோளே ஓணகாந்தன் தளி புலித்தே. ஓவனம் மேல் எருது ஒன்று ஏறும் ஓணகாந்தன் தளி உலார்தம் ஆவணம் செய்து ஆளும் கொண்டு அரை துகிலொடு பட்டு வீக்கி கோவணம் மேற்கொண்ட வேடம் கோவையாக ஆரூரன் சொன்ன பாவன தமிழ் பத்தும் பல்லார்க்கு பறையும் தான் செய்த பாவம் தானே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.